சப்போஸ் நீங்க கடவுளா இருக்கலாம்னு நான் நினைக்கலாமா?
நான் கடவுள் கிடையாது. நான் தான் பல வீடியோக்கள்ல சொல்றேன். மடையனா நான்?
இல்ல இல்ல, கடவுள் ரூபத்துல வந்து மதுரை.
இல்ல, கடவுள் ரூபத்துல கூட வரல. நான் மனுஷன் ரூபத்தில் தான் உட்காந்துங்கிறேன்.
அதனாலதான் கேட்டு தெரிஞ்சு.
அதனால மனுஷன் ரூபத்தில் தான் பதில் சொல்லுவேன். நான் கடவுள் ரூபம்லாம் இல்லை. கடவுள் ரூபம்னா எப்படி தெரியுமாக்கணும்? எனக்கு 12 கை இருக்கணும்.
அப்படி இல்ல சாமி, ஜீசஸ் கூட 12 கை இருக்கு. அவருக்கு
அவர் கடவுளா?
அவர் கடவுள் தூதர் தான் சொல்லியிருக்கீங்க.
கடவுள் அவரு பின்ன அவர் ஒரு மகான், அவ்வளவுதான்.
கடவுள் கிடையாது, கடவுளால் அனுப்பப்பட்ட மகான், அவ்வளவுதான்.
பின்ன என்ன, அவருக்கு என்ன 15 கையா இருந்தது?
அதே மாதிரி நாங்க உங்களை மகான் சொல்லக்கூடாதா? அதே மாதிரி நாங்க உங்களை
சொல்லக்கூடாது, புழு கூடாதுன்ற நான் பொய் பேசக்கூடாது.
நல்லது பேசுறது இல்ல இல்ல, நீங்க நல்லா சொல்றீங்க, நாங்க கேட்கிறோம்.
நல்லதுக்கு பொய் சொல்லி தெரியும். நான் நல்லா சொல்றேன்னா எடுத்துக்கோ, பிடிக்கலையா விட்டுடு.
அப்ப நாங்க மகான் நினைச்சுக்கலாம்ல?
இங்க கற்பனை எல்லாம் மகானே கிடையாதுப்பா, மனுஷன்பா. நான் மகான் கிடையாது.
நீங்க இல்ல சாமி, நாங்க நினைச்சுக்கலாம்ல?
நீ நினைச்சு நீ ஏமாந்து போன நான் பொறுப்பு இல்லை அதுக்கு. ஆனா நான் மகான்னு ஒரு வீடியோவிலையும் பேசுறது கிடையாது.
அல்ல இல்ல, நீங்க பேசுறது இல்ல.
ஏன்னா என் தகுதி எனக்கு தெரியும்.